வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க ஒரு முக்கியமான தகவல்களை இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ நம்முடைய யூடியூப் சேனலுக்கு முதல் முறையாக பார்க்க வரீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி நாம் ஒரு இரண்டு வகையான விஷயங்களை முதுகலை பட்டதாரியில் பார்க்கலாம். ஸோ பிஜிடிஆர்பியுடைய செகண்ட் சிவி லிஸ்ட், ஓகேங்களா? செகண்ட் சிவி லிஸ்ட்டு எப்போ வரும்? ஸோ இன்னொரு விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப பிஜிடிஆர்பியுடைய செகண்ட் சிவி லிஸ்ட்டு, இன்னொரு விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய PGTRB நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும்? இவைகளை பற்றி இந்த ஒரு வீடியோவில் முக்கியமான தகவலை பார்க்கலாம் வாங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வருமா வராதா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழில் பிஜிடிஆர்பியில் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்கும்? இதை தரப்பட்ட ஒரு முக்கியமான தரவுகள் அடிப்படையில் இந்த வீடியோவை உங்களுக்காக நான் இப்போ சொல்ல போகிறேன். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணிக்க வச்சுக்கோங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட்டு சிவி லிஸ்ட் எல்லாமே முதற்கட்ட சிவி லிஸ்ட் எல்லாமே பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னும் நீங்கள் ரிசல்ட்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கல அப்படின்னா தயவுசெய்து TRB இணையதளத்தில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ரிசல்ட்ஸில் உங்களுக்கு சிவி லிஸ்ட்டு வந்திருக்கா இல்லையான்றது. நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சிவி வரல, என்னுடைய பெயர்கள் வந்து பார்த்திங்கன்னா சிவிலேருந்து இல்லை சார் அப்படின்ட்டு நிறைய பேர் கோரிக்கைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ அப்படி கோரிக்கை வைத்தவர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மீண்டும் ஒரு செகண்ட் சிவி லிஸ்ட்டு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுது மக்களே. ஸோ நிறைய பேரால் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து சிவி லிஸ்ட்டில் பெயர்களே விடுபட்டு இருக்குது. முதுகலை பட்டதாரியுடைய தேர்வு முடிவுகளில் நிறைய பெயர்கள் வந்து விடுபட்டிருக்கு அப்படின்ட்டு கோரிக்கை வச்சுருக்காங்க. என்னுடைய பெயர்கள் எல்லாமே சிவி லிஸ்ட்டில் வரல, நான் ஒன்றும் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு நான் நல்லா மார்க் வாங்கியிருக்கேன், நான் வந்து குவாலிஃபைடுன்னு இருக்குது, ஆனால் என்னுடைய பெயர்கள் சிவி லிஸ்ட்டில் வரல அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சிவி லிஸ்ட்டு வரும். அதில் உங்களுடைய செகண்ட் சிவி லிஸ்ட்டு ப்ரொஃபஷனான செலெக்ஷன் லிஸ்ட்டு செகண்ட் வெளியிடுவாங்க. இது வந்து நடக்கிறது ஒரு சகஜமான விஷயந்தான். முந்தைய தேர்வுகளில் இது நடந்திருக்கு. அதனால் நீங்கள் ஒரி பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. செகண்ட் சிவி லிஸ்ட்டு நமக்கு வந்துவிடும். அதில் நிறைய பேர்த்துக்கு வாய்ப்புகள் கிடைக்கும், கவலை விடுங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உண்டான முதுகலை பட்டதாரியுடைய நோட்டிஃபிகேஷன் வந்து ரெடி ஆகிட்டுருக்குங்க. PGTRB மற்றும் TRB TET எல்லாத்துக்கு உண்டான ஆனுவல் பிளானர் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இந்த டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதிக்குள்ளார வெளியிட்டுருவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிஜிடிஆர்பிக்கு உங்களை தயார்படுத்திக்கோங்க இப்போந்தே, ஓகேங்களா? ஸோ இப்போ நடந்து முடிந்த அந்த முதுகலை பட்டதாரியுடைய ஒரே ஒரு விஷயந்தான் நான் உங்களுக்கு கிளியராக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது. முதுகலை பட்டதாரியுடைய வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகுமா ஆகாதா? ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைம் வந்து ஒரு வேக்கன்சிஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் முதுகலை பிஜி அசிஸ்டண்ட்டோடைய வேக்கன்சிஸு இவ்வளோ கம்மியாக இருக்கே ஏன் அப்படின்ற மாதிரி கேள்விகள் கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. ஸோ வேக்கன்சிஸை உயர்த்துங்க. ஒரு ஆயிரத்துலேருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறாவது வேக்கன்சிஸ் எங்களுக்கு உயர்த்தியே ஆகணும். ஸோ இந்த டைம் எலெக்ஷன் டைம்ன்றதுனால கண்டிப்பாக ஒரு ஆயிரமாவது மினிமம் ஆயிரம் வேக்கன்சிஸ் வந்து உயர்த்தப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது மக்களே. ஸோ பொறுத்து நாம் பார்க்கலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் புதிய வேக்கன்சிஸ் உயர்வையும் செகண்ட் சீரிஸ் சிவி லிஸ்ட்டையும் நாம் எதிர்பார்க்கலாங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலை Subscribe பண்ணி பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க ஒரு முக்கியமான தகவல்களை இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ நம்முடைய யூடியூப் சேனலுக்கு முதல் முறையாக பார்க்க வரீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு Subscribe அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி நாம் ஒரு இரண்டு வகையான விஷயங்களை முதுகலை பட்டதாரியில் பார்க்கலாம். ஸோ பிஜிடிஆர்பியுடைய செகண்ட் சிவி லிஸ்ட், ஓகேங்களா? செகண்ட் சிவி லிஸ்ட்டு எப்போ வரும்? ஸோ இன்னொரு விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப பிஜிடிஆர்பியுடைய செகண்ட் சிவி லிஸ்ட்டு, இன்னொரு விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய PGTRB நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும்? இவைகளை பற்றி இந்த ஒரு வீடியோவில் முக்கியமான தகவலை பார்க்கலாம் வாங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வருமா வராதா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழில் பிஜிடிஆர்பியில் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்கும்? இதை தரப்பட்ட ஒரு முக்கியமான தரவுகள் அடிப்படையில் இந்த வீடியோவை உங்களுக்காக நான் இப்போ சொல்ல போகிறேன். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு Subscribe அண்ட் பெல்லை கிளிக் பண்ணிக்க வச்சுக்கோங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட்டு சிவி லிஸ்ட் எல்லாமே முதற்கட்ட சிவி லிஸ்ட் எல்லாமே பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னும் நீங்கள் ரிசல்ட்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கல அப்படின்னா தயவுசெய்து TRB இணையதளத்தில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ரிசல்ட்ஸில் உங்களுக்கு சிவி லிஸ்ட்டு வந்திருக்கா இல்லையான்றது. நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சிவி வரல, என்னுடைய பெயர்கள் வந்து பார்த்திங்கன்னா சிவிலேருந்து இல்லை சார் அப்படின்ட்டு நிறைய பேர் கோரிக்கைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ அப்படி கோரிக்கை வைத்தவர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மீண்டும் ஒரு செகண்ட் சிவி லிஸ்ட்டு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுது மக்களே. ஸோ நிறைய பேரால் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து சிவி லிஸ்ட்டில் பெயர்களே விடுபட்டு இருக்குது. முதுகலை பட்டதாரியுடைய தேர்வு முடிவுகளில் நிறைய பெயர்கள் வந்து விடுபட்டிருக்கு அப்படின்ட்டு கோரிக்கை வச்சுருக்காங்க. என்னுடைய பெயர்கள் எல்லாமே சிவி லிஸ்ட்டில் வரல, நான் ஒன்றும் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு நான் நல்லா மார்க் வாங்கியிருக்கேன், நான் வந்து குவாலிஃபைடுன்னு இருக்குது, ஆனால் என்னுடைய பெயர்கள் சிவி லிஸ்ட்டில் வரல அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சிவி லிஸ்ட்டு வரும். அதில் உங்களுடைய செகண்ட் சிவி லிஸ்ட்டு ப்ரொவிஷனான செலெக்ஷன் லிஸ்ட்டு செகண்ட் வெளியிடுவாங்க. இது வந்து நடக்கிறது ஒரு சகஜமான விஷயந்தான். முந்தைய தேர்வுகளில் இது நடந்திருக்கு. அதனால் நீங்கள் ஒரி பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. செகண்ட் சிவி லிஸ்ட்டு நமக்கு வந்துவிடும். அதில் நிறைய பேர்த்துக்கு வாய்ப்புகள் கிடைக்கும், கவலை விடுங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உண்டான முதுகலை பட்டதாரியுடைய நோட்டிஃபிகேஷன் வந்து ரெடி ஆகிட்டுருக்குங்க. PGTRB மற்றும் TRB TET எல்லாத்துக்கு உண்டான ஆனுவல் பிளானர் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இந்த டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதிக்குள்ளார வெளியிட்டுருவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிஜிடிஆர்பிக்கு உங்களை தயார்படுத்திக்கோங்க இப்போந்தே, ஓகேங்களா? ஸோ இப்போ நடந்து முடிந்த அந்த முதுகலை பட்டதாரியுடைய ஒரே ஒரு விஷயந்தான் நான் உங்களுக்கு கிளியராக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது. முதுகலை பட்டதாரியுடைய வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகுமா ஆகாதா? ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைம் வந்து ஒரு வேக்கன்சிஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் முதுகலை பிஜி அசிஸ்டண்ட்டோடைய வேக்கன்சிஸு இவ்வளோ கம்மியாக இருக்கே ஏன் அப்படின்ற மாதிரி கேள்விகள் கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. ஸோ வேக்கன்சிஸை உயர்த்தங்க. ஒரு ஆயிரத்துலேருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறாவது வேக்கன்சிஸ் எங்களுக்கு உயர்த்தியே ஆகணும். ஸோ இந்த டைம் எலெக்ஷன் டைம்ன்றதுனால கண்டிப்பாக ஒரு ஆயிரமாவது மினிமம் ஆயிரம் வேக்கன்சிஸ் வந்து உயர்த்தப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது மக்களே. ஸோ பொறுத்து நாம் பார்க்கலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் புதிய வேக்கன்சிஸ் உயர்வையும் செகண்ட் சீரிஸ் சிவி லிஸ்ட்டையும் நாம் எதிர்பார்க்கலாங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலை Subscribe பண்ணி பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.